என் அன்பு குழந்தையே, இன்பமயமான வாழ்க்கைக்கு அடிப்படையான ஆணித்தனமான வேரானது நம்பிக்கை ஒன்று மட்டும்தான். அலைக்கடல் என உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுக்க வேண்டுமானால் தொடர்ந்து உன் மீதும் இறைவன் மீதும் நீ செய்கின்ற செயல்களின் மீதும் உனக்கு ஆழமான நம்பிக்கை வேண்டும். முக்காலமும் உன்னோடு இறைவன் துணை வந்து கொண்டிருக்கையில் எந்த வேலையாக இருந்தாலும் அது நல்லபடியாக முடியும் என்கின்ற நம்பிக்கை உன்னை வாழ வைக்கக்கூடியது. அனுதினமும் பழனியில் இருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் என்னுடைய அறுபடை வீடுகளிலிருந்தும் நான் உனக்கு நல்வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் அறவே ஒழிப்பதற்கு நானும் இங்கு உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் தொலைய நானும் உன்னோடு சேர்ந்து போராட செய்கின்றேன். உன்னுடைய கர்மாக்களை அத்தனையும் ஒழித்து கட்ட எல்லா வேலைகளையும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இனி தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்று உன் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து செயல்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, காற்றானது கண்ணுக்கு தெரிவது இல்லை, ஆனால் அது உயிர் வாழ்வதற்கே அடிப்படை காரணியாக அமைகின்றது. அதுபோலதான் என்னுடைய அருளும் ஆசியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நலமாக வாழ்வதற்கு அடிப்படை காரணியாக அமையும். ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுது இந்த முருகனுடைய பெயரை சொல்லி தொடங்கு. ஒவ்வொரு நாளும் உறங்க செல்லும் முன் என்னுடைய பெயரை சொல்லி உறங்கு. உனக்கு நல்ல நித்திரையும் ஒரு புத்தம் புதிதான விடியலும் கிடைத்திடும். எங்கே அதிகளவு கவலையும் கண்ணீரும் இருக்கின்றதோ அங்கே சோதனை காலங்கள் நடந்து கொண்டு வருகின்றது. ஆனால் அந்த சோதனை காலங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பக்குவப்படுவதற்காகவும் முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்காகவும் தான் நடந்தேறுகின்றது. அந்த வகையில் பல பக்குவங்களை நீ அடைந்திருக்கின்றாய், பல முன்னேற்றங்களை நீ கண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னேற்றம் உன் வாழ்வில் நடந்தபடிதான் இருக்கின்றது. நீயோ எதுவுமே நடக்காதது போல கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய அளவிற்கு எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்னும் 3 நாட்களில் நீ சற்றும் நினைத்து பார்க்காத அளவிற்கு மகிழ்ச்சி உன்னை பெருமளவு தேடி வரும். என் அன்பு குழந்தையே, மனம் மகிழ்ந்து நீ என்னை வணங்கி கொண்டு வருகின்றாய். சந்தோஷமான செய்திகள் பல உன் செவி வந்து சேரும். உன்னுடைய கர்மாக்கள் அத்தனையும் கழிந்து விட்டது. உன்னுடைய குலம் செழிக்கக்கூடிய அளவிற்கு பல புண்ணியங்களை நீ செய்திருக்கின்றாய். உன்னுடைய புண்ணியத்தின் பலன் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் காக்கக்கூடிய அளவிற்கு புண்ணியங்கள் நிரம்பிய வழிகின்றது. முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்றேனே என்று கவலை கொள்ளாதே. இனி பல முன்னேற்றங்களை நீ அடைவாய். பிரச்சனைகள், சிக்கல்கள், சோதனைகள் என அனைத்தும் உன் வாழ்விலிருந்து விலகக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஏன் இந்த நிலைமை முருகா என்று நீ என்னிடம் கேட்டிருந்தாயல்லவா? இதோ உன்னுடைய நிலையை நான் மாற்றி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். திடீர் திருப்பங்கள் பலவற்றை கொடுத்து உன் வாழ்விற்கு மிகப்பெரிய நன்மையை நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்வை தேடி வரப்போகும் இன்பங்களை இனி நீ வரவேற்க தயாராக இரு.
எத்தனை பாடுகளை பட்டாயோ அதற்கு எல்லாம் கைமாறாக இன்பத்தையும் நீ அனுபவிக்க இருக்கின்றாய். பலத்தோடு எல்லா காரியங்களையும் நீ சாமர்த்தியமாக செய்து முடிக்க இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். அந்த பலவீனத்தை பலமாக்கும் வரை போராடு. உன்னுடைய முயற்சிகளிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்காதே. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையில் சில முயற்சிகளை நீ கைவிடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். எத்தனை முறை அது தோல்விகளை கொடுத்தாலும் இறுதியில் அது உனக்கான வெற்றியை தான் கொடுக்கும் என்பதை மறந்து போகாதே. உன்னுடைய பலவீனத்தை பற்றி பிறரிடம் பகிர வேண்டாம். உன் முன்னால் அவர்கள் உன்னை பார்த்து பரிதாபப்படுகின்றார்கள். ஆனால் பின்னாலோ உனக்கு சதி திட்டங்களை அந்த பலவீனத்தை வைத்தே செய்ய திட்டமும் இடுகின்றார்கள். உன்னுடைய பலம் பலவீனம் இவற்றை யாரிடமும் பகிராமல் இரு. எதற்கும் சோர்ந்து போகாமல் இரு. கவலைகளை உன் வாழ்க்கை அதிகம் கொண்டிருந்த பொழுதிலும் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையை இழக்காமல் இரு. எது கிடைக்கின்ற பொழுதிலும் அதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு விலகினாலும் அதை மனமகிழ்ச்சியோடே வழி அனுப்பிவை. அதுதான் சிறந்ததாக இருக்கும். உள்ளத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்வதை காட்டிலும் இறைவனிடம் பகிர்ந்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். பேசி பேசி எதையும் புரிய வைத்து சாதிப்பதை காட்டிலும் மௌனமாக இருந்தால் உன்னுடைய காரியம் உனக்கு சுலபமாக சாத்தியமாகிவிடும். மௌனம் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் மனமானது அமைதியை பெறுகின்றது. இதனால் உன்னுடைய தினசரி கடமைகளை உன்னால் ஒழுங்காக செய்யவும் முடிகின்றது. பக்குவம் கிடைப்பதால் காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு திடமும் தைரியமும் கிடைக்க செய்கின்றது. சோகம் என்கின்ற ஒன்றை உன் வாழ்விலிருந்து தூக்கி எறிய வேண்டுமானால் மகிழ்ச்சி என்ற ஒன்றை உன் வாழ்விற்குள் நீ உட்கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்க ஒரு பொழுதும் தயங்கக்கூடாது. எல்லா சந்தோஷங்களும் உனக்கானவைதான். அதை முழுமையாக மனமகிழ்ச்சியோடு அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தலைக்கு மேல் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னை நோக்கி வருகின்ற சிறு சிறு சந்தோஷத்தை கூட நீ தவற விட்டுவிடக்கூடாது. என் நேரமும் சோகமாக இருப்பதையெல்லாம் விட்டுவிடு. நீ சாதிக்கப் போகின்றாய் என்பதை மறந்து சோகத்தில் மூழ்கி இருக்கின்றாய். இனிமேல் சாதித்து நான் என்ன செய்ய போகின்றேன், எல்லாம் கைமீறி சென்று விட்டது, எதுவும் நடந்த பாடு இல்லை என்று விரக்தியை உமிழாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கான இன்பக்காலம் இனிதான் ஆரம்பம். இனிதான் நீ அனைத்து விஷயங்களிலும் சாதித்து காட்டப் போகின்றாய். காலம் கடந்து சென்று விட்டது என்று நொந்து கொள்ளாதே. அனைத்தும் என் கரங்களில்தான் இருக்கின்றது. நான் அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தியை பெற்றவன். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றித்தர எனக்கு ஒரு நொடி போதும். உன் லட்சியம் என்னவோ, இலக்கு என்னவோ அதை நீ பெற எல்லா வழிவகைகளையும் நான் செய்திடுவேன்.
உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தை காண நான் வழி செய்திடுவேன். பிறரிடம் பேசும் பொழுது அவர்களிடமுள்ள குற்றங்களை நீ கண்டுபிடிக்கின்றாய். குற்றம் குறைகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு உண்மையான அன்போடு நேசத்தோடு பழகிப்பார். நல்ல உறவுகளை நீ பெற்றுக்கொள்வாய். என் அன்பு குழந்தையே, கனிவாக சொல்ல முடிவதை எப்பொழுதும் கனிவாகவே சொல். கடுமையான சொற்களை உபயோகித்து எப்பொழுதும் பிறரிடம் பேச வேண்டாம். ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு வழிகாட்டுதல்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு வாழ்க்கை பயணத்தின் ஒரு சில அனுபவங்களை பெற்று தருகின்றது. அதனால் எதுவுமே வீண் கிடையாது. துன்பமும் தோல்வியும் உன்னை மெருகேற்றதான் வருகின்றது, உன்னை செதுக்கதான் வருகின்றதே தவிர உன்னை சிதைக்க வருவது அல்ல. நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றாய். உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய முருகன் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் எப்பொழுதும் வீண் போகாது. தன்னம்பிக்கை என்ற ஒன்று நிகரில்லாத செல்வம். அந்த நிகரில்லாத செல்வத்தை எப்பொழுதும் உன்னிடத்திலேயே இருந்தால் மிச்சமிருக்கின்ற எல்லா செல்வங்களும் உன் பின்னால் தானாக வரும். நமக்கு வருகின்ற துன்பமோ துயரமோ எதுவாக இருந்தாலும் அது பலவீனத்திலிருந்து தான் வருகின்றது. அது என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை மாற்ற முயற்சி செய். உனக்கான விடிவு காலம் பிறந்துவிடும். நிம்மதியை தேடி நீ எங்கேயும் போகாதே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய், மகிழ்ச்சியாக புன்னகையாக இருக்கப் போகின்றாய் என்பதில் சிறிதளவு மாற்றம் வரக்கூடாது. எது நடந்த பொழுதிலும் உன்னுடைய மகிழ்ச்சியான நிலை மாறக்கூடாது என்று ஒரு முடிவை எடுத்துக்கொள். இன்றைய தினத்திலிருந்து நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் பின்பற்ற தொடங்கு. உன் வாழ்க்கை நலமாகும், நல்லது நடக்கும்.